புதுச்சேரியில் 75 மணி நேரம் இடைவிடாமல் நடைபெற்ற உலக சாதனை நிகழ்வு. இயல், இசை, நாடகம், நாட்டியம், மூலம், மது, போதை, புகை ஒழிப்பு, இரத்த தானம், கண்தானம் குறித்த விழிப்புணர்வு. இயல், இசை, நாடகம், நாட்டிய உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கலைஞர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். புதுச்சேரி அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் சார்பில் 75வது குடியரசு தின விழாவினை முன்னிட்டு மத நல்லிணக்கம், மனிதவள மேம்பாடு, மது போதை, புகை ஒழிப்பு, இரத்த தானம், கண்தானம், உடல் உறுப்பு தானம் மற்றும் உலக அமைதி வேண்டி 75 மணி நேர உலக சாதனை நிகழ்வு தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்க நிறுவனர் கலைமாமணி டாக்டர் ரா. தமிழ்வாணன் தலைமையில் 29ஆம் தேதி தொடங்கிய உலக சாதனை நிகழ்வில் இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம் மற்றும் நாட்டுப்புற கலைகளை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். 75 மணி நேரம் இடைவிடாமல் நடைபெற்ற உலக சாதனை நிகழ்வு இன்று நிறைவடைந்தது. இதில் பங்கு பெற்ற கலைஞர்களை ஊக்குவித்து பாராட்டும் வகையில் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேல் ஆகியோர் விருதுகளையும் பாராட்டுகளையும் வழங்கினர். இதுகுறித்து கலைமாமணி விருதாளர் சங்க நிறுவனர் டாக்டர் தமிழ்வாணன் கூறும்போது, 75வது குடியரசு தின விழாவை பெருமையோடு கொண்டாடுகின்ற நிலையில் 75 மணி நேர உலக சாதனை நிகழ்த்த வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தோம். அதன்படி இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம், நாட்டுப்புற கலைகளில் சிறந்து விளங்கக்கூடிய கலை மாமணிகளை கொண்டும் மத நல்லிணக்கம், சமுதாய முற்போக்கு சிந்தனைகளை இளைஞர்களிடம் எடுத்துச் சென்றுள்ளோம். 75 மணி நேர உலக சாதனை 29ஆம் தேதி காலை 9:45 மணிக்கு தொடங்கி இன்று 12:45 மணிக்கு நிறைவு செய்ததாக குறிப்பிட்ட அவர், இந்த உலக சாதனையை அசிஸ்ட் உலக சாதனை அமைப்பு அங்கீகாரம் செய்திருக்கிறது என்றும், இந்த நிகழ்வு கட்டாயம் ஒரு நல்ல விழிப்புணர்வை பொதுமக்களிடம் எடுத்து செல்லும் என்று நம்புவதாக தெரிவித்தார்.
காரைக்காலிலிருந்து புறப்பட்டு இத்தனை கலைஞர் மாமணி ஜான் கென்னடி அவர்களும் கலைமாமணி 4 நாட்கள் இடையிலே 30ஆம் தேதியும் 31ஆம் தேதியும் இந்த அரங்கத்தை முன்பதிவு செய்திருந்தார்கள். அதையெல்லாம் நீக்கிவிட்டு எங்களுக்கு மனமுவந்து அளித்த எங்களுடைய புதுவை நிகழ்வுகளும் இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம், நாட்டுப்புற கலைகள் என்று அத்துணை நிகழ்ச்சிகளுக்கும் ஒலிவாங்கி இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அந்த நிகழ்ச்சிக்கு ஒலிவாங்கி எங்களுக்கு உள்ளம் கலைரத்னா விருது பெற்ற புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கத்தினுடைய கலைரத்னா விருது பெற்ற கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு இரண்டாவது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜனவரி திங்கட்கிழமை காலை 9:45 மணி அளவில் இந்த சாதனை நிகழ்ச்சி புதுவை தமிழ்ச்சங்கத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. இன்று
உண்மையாக இந்த பெருமை அவருக்கு சேர வேண்டிய ஒன்றுதான் என்பதை நேரத்தில் நான் நிகழ்வு.
சார் அப்படியே சேர்ந்து பிடிங்க. சார் அப்படியே சேர்ந்து பிடிங்க. சார் அப்படியே சேர்ந்து இல்லைங்க, இங்க பாருங்க.
எல்லாருமே கலைமாமணி தான், யாரும் எல்லாம் வாங்கணும்.
சார் அப்படியே இங்க பாருங்க.
அந்த அவார்டு கொஞ்சம் தூக்கணும், தூக்கி காட்டு. ஓகே.
அனைத்து கலைமாமணிகளையும் அன்போடு மேடைக்கு.
ஐயா ஐயா கொஞ்சம் அகலமா நில்லுங்க ஐயா, கொஞ்சம் அகலமா நில்லுங்க ஐயா.
சார் கொஞ்சம் லாங் போனீங்கன்னா எல்லாருமே எடுக்கலாம். கொஞ்சம் லாங் சார். எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார், பின்னாடி வந்துருங்க எல்லாருமே.
ஐயா இங்க பாருங்க, நேரா பாருங்க. ஓகே.
புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கத்தின் சார்பாக சமுதாயத்திற்கு ஏதேனும் நல்லதை செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல சிந்தனையோடு 75வது குடியரசு தின விழாவை பெருமையோடு கொண்டாடுகின்ற வகையிலே 75 மணி நேர உலக சாதனையை நிகழ்த்த வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அந்த வகையிலே புதுவை தமிழ்ச்சங்கத்தினுடைய அரங்கத்திலே சிறப்பான இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம், நாட்டுப்புற கலைகளில் சிறந்து விளங்கக்கூடிய கலைமாமணிகளை கொண்டும் கலைஞர்களை கொண்டும் மத நல்லிணக்கம், சமுதாய முற்போக்கு சிந்தனைகளை இளைஞர் மக்களிடம் எடுத்து செல்வது, உலக அமைதி, நோய் தடுப்பு பாதுகாப்பு விழிப்புணர்வு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, விவசாய மேன்மை வளர்ச்சி, மது, புகை, போதை இவற்றிலிருந்து இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல சிந்தனைகளை எல்லாம் விழிப்புணர்வு கருத்துக்களாக உருவாக்கம் செய்து இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம் ஆகிய கலைகளில் ஒரு சிறப்பான 75 மணி நேர உலக சாதனையை, ஒரு மாபெரும் சாதனை நிச்சயமாக உலகமெங்கும் வாழக்கூடிய பொதுமக்களுக்கு காணொலி காட்சியின் மூலமாக இதனை நாங்கள் கொண்டு சேர்த்துள்ளோம்.
புதுச்சேரி அரசு கலைமாமணி விருதாளர் சங்கத்தின் சார்பாக நம்முடைய இந்தியாவுடைய குடியரசு தினத்தை போற்றும் 75வது குடியரசு தினத்தை போற்றும் விதமாக 75 மணி நேரம் தொடர்ந்து இரவு பகல் இடைவிடாது இந்த முயற்சியை மேற்கொண்டுள்ளார்கள். இதில் அறுவகை கலைகள் இயல், இசை, நாட்டியம், நாடகம், ஓவியம், சிற்பம் போன்ற அனைத்து கலைஞர்களும் கிராமத்திலிருந்தும் நகரப்புறத்திலிருந்தும் நம்மளுடைய அழிந்து வரும் பாரம்பரிய இந்திய கலைகளை எல்லாம் மீட்டெடுக்கும் ஒரு முயற்சியாக நமது மதிப்புரிய டாக்டர் தமிழ்வாணச நிறுவன தலைவர் புதுச்சேரி அரசு கலைமை விருதாளர் சங்கத்தின் நிறுவனர் அவர்கள் செய்திருந்தார்கள். அசிஸ்ட் பண்ற குழுவினர் 3 என்னுடைய தேசிய உறுப்பினர் அருண் மற்றும் கலாவிசு போன்றவர்கள் எல்லாம் இரவு பகலும் நாங்கள் இதனை நேரடியாக ஒளிபரப்பு செய்தோம். யூடியூப்பில் ஆங்காங்கே இருக்கிறவர்களும் அதை பார்த்து கொள்ளலாம். இரவிலும் எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் சிறப்பாக நிகழ்ச்சி நடந்தது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வது அசிஸ் அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றது. புதுச்சேரி அரசு கலைமாமணி விருதாளர் சங்கத்திற்கு வாழ்த்துக்கள். நன்றி.